வணக்கம் மக்களே. என்ன மக்களே, போற போக்க பார்த்தா எனக்கு என்னமோ Vinoth அவர்களுக்கு டைட்டில் கிடைக்காது போலயே. ஏன்னா அவருக்கான ஓட்டுகள் அப்படிங்கிறது போன வாரத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த வாரம் ரொம்பவே குறைஞ்சிருக்கதா கேள்விப்பட்டேன். ஏன்னா போன வாரம் நாமினேஷன் ஓப்பன் ஆன முதல் நாள்லயே அவருக்கான ஓட்டுகள் அப்படிங்கிறது பயங்கரமா வந்துச்சுன்னு கேள்விப்பட்டேன். பட் இப்போ கேட்கும்போது அவருக்கான ஓட்டுகள் லாஸ்ட் வீக்கை கம்பேர் பண்ணும்போது ரொம்பவே டவுனா இருக்கதா சொல்றாங்க. சோ இந்த அடிப்படையில் பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு Vinoth அவர்களுக்கு எங்கேயோ நெகட்டிவ் ஆயிருக்குன்னு எனக்கு தோணுது. ஆனா மக்கள் கிட்ட கேட்டீங்கன்னா மக்கள் எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, Vinothக்கு தான் நாங்க சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கோம், Vinothக்கு தான் எங்களோட ஆதரவு, Vinoth தான் டைட்டில் வின் பண்ணோம், நாங்க Vinothக்கு தான் ஓட்டு போட்டுட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா ஓட்டு லிஸ்ட்டை பார்த்தா அப்படி இல்ல. சோ நான் வீடியோ ஸ்டார்டிங்ல உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் கேட்கிறேன், உண்மையாவே நீங்க யாருக்கு ஓட்டு போடுறீங்க? ஏன்னா இந்த வாட்டி ஓட்டு லிஸ்ட்ல மொத்தம் ஏழு பேர் தான் இருக்காங்க. இந்த நாமினேஷன் லிஸ்ட்ல ஏழு பேர் தான் இருக்காங்க. ஏழு பேர் நாமினேஷன் லிஸ்ட்ல வந்திருக்காங்க. ஓட்டுகள் அப்படிங்கிறது கண்டிப்பா பிரிய தான் செய்யும். அந்த வகையில பல பேருக்கு ஓட்டுகள் ஏறி இருக்கு, பல பேருக்கு ஓட்டுகள் இறங்கி இருக்கு. சோ இந்த அடிப்படையில் பார்க்கும்போது எனக்கு என்னமோ மக்கள் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிருக்காங்கன்னு சொல்லி தோணுது. சோ நீங்க கன்ஃபியூஸ் ஆகாம உங்களுக்கான ஆட்களுக்கு தான் நீங்க கரெக்டா ஓட்டு போட்டிருக்கீங்களா, அப்படி யாருக்கு ஓட்டு போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்பவே மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. சரி ஓகே, இந்த வீடியோல நம்ம ஓட்டு லிஸ்ட பத்தி பாத்திரலாமா? யார் டாப்ல இருக்கா, யார் பாட்டம்ல இருக்கா? ஒருவேளை நாளைக்கு மிட் வீக் எவிக்ஷன் இருந்துச்சுன்னா, இப்படியே ஒருவேளை நாளைக்கு மிட் வீக் எவிக்ஷன் இருந்துச்சுன்னா யார் வெளியே போக வாய்ப்பு இருக்கு, எல்லாத்தையும் மொத்தமா பாத்திரலாம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நமக்கான வீடியோ இன்னொரு பத்து பேருக்கு சஜஸ்ட் பண்ணும். சோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி ஓகே, இந்த ஓட் லிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம Vinoth அவர்கள் தான் டாப்ல இருக்காப்ல. அது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். அவர் டாப் ஓட்டு இறங்குறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஏன்னா மக்கள் வந்து பயங்கரமான சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா போன வாரத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த வாரம் ஒன் டேக்குள்ள அவருக்கான ஓட்டுகள் கொஞ்சம் கம்மியா தான் வந்திருக்குன்னு கேள்விப்பட்டேன். ஏன்னா போன வாரம் இந்த டைம்ல ஒரு நாமினேஷன் வரும்போது ஒரு நாளே ஒரு எண்பதாயிரம் ஓட்டுகள் தொட்டுட்டாப்ல. எப்படி ஒரே நாளே ஒரு எண்பதாயிரம் ஓட்டுகள் பக்கத்துல தொட்டுட்டாப்ல. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா அபிஷியல கொஞ்சம் ஓட்டுகள் கம்மியா வந்தது தான் கேள்விப்பட்டேன். நீங்க அன்அபிஷியல போய் பார்க்கலாம். அன்அபிஷியல பார்த்தீங்கன்னா வெறும் அறுபதாயிரம் ஓட்டுகள் தான் எடுத்து வச்சிருக்காப்ல. இது எனக்கு தெரிஞ்சு Vinoth அவர்களுக்கான சின்ன டவுன்ஃபால் நான் நினைக்கிறேன். மிகப்பெரிய டவுன்ஃபால் கிடையாது, ஒரு சின்ன டவுன்ஃபால் தான். ஏன்னா போன வாரம் உங்களுக்கே தெரியும், சின்ன சின்ன நெகட்டிவ் வாங்கிட்டாப்ல. அந்த செயினை ஆட்டையை போடுறாங்க பேர்ல தேவையில்லாம கொஞ்சம் அக்ரெசிவா நடந்துக்கிட்டு கொஞ்சம் ரூடா பிஹேவ் பண்ணிட்டாப்ல. அதுல கொஞ்சம் மைனஸ் ஆகிட்டாப்ல. அந்த டாஸ்க்ல இருந்தா Vinoth அவர்களுக்கு சின்ன டவுன்ஃபால் வந்திருக்குன்னு எனக்கு தோணுது. பட் எனக்கு தெரிஞ்சு ரெக்கவரி பண்ணிடுவாப்ல. இந்த வாரம் கண்டிப்பா ரெக்கவரி பண்ணிடுவாப்லன்னு எனக்கு தோணுது. ஏன்னா இந்த வாரம் கொஞ்சம் ஃபன் பண்ணிட்டு இருக்காப்ல, பிக் பாஸ்டே உட்காந்து ஃபன் பண்ணிட்டு இருக்காப்ல. அந்த இதுல பார்க்கும்போது எனக்கு என்னமோ இந்த வாரம் அவருக்கான ஓட்டுகளை ரிட்டர்ன் எடுத்துருவான்னு சொல்லி தோணுது. சோ அந்த வகையில Vinoth அவர்கள் தான் முதல் இடத்துல இருக்காப்ல. அன்அபிஷியல்ல அறுபதாயிரம் ஓட்டுகள் எடுத்து வச்சிருக்காப்ல. அபிஷியல்ல முதல் இடத்துல இருக்காப்ல. சரி ஓகே, இரண்டாவது இடத்துல யார் இருக்கான்னு பாத்தீங்கன்னா நம்ம சபரி அவர்கள் தான் இருக்காங்க. அன்அபிஷியலும் சரி அபிஷியலும் சரி சபரி அவர்கள் தான் இரண்டாவது இடத்தை பிடிச்சிருக்காங்க. பட் இங்க சின்னதா ஒரு ஒரு பிரச்சனை இருக்கு. என்னன்னா இப்போ அன்அபிஷியலும் சரி அபிஷியலும் சரி நம்ம சபரி தான் இரண்டாவது இடத்தை பிடிச்சிருக்காப்ல. ஆனா காமு மாமாவும் சேம் அதே மாதிரி ஓட்டுகள் தான் வாங்கிட்டு இருக்காப்ல போல. காமு மாமாவுக்கு பெருசா ஒன்னும் ஓட்டுகள் குறையில போல. இப்போ போல எவ்வளவு ஓட்டுகள் வந்துட்டு இருந்தோம் அதே ஓட்டுகள் தான் வந்துட்டு இருக்கு போல. பட் போன வாரத்தை கம்பேர் பண்ணும்போது காமு மாமாக்கும் லைட்டா ஓட்டுகள் கம்மியா இருக்கதா சொல்றாங்க. அந்த ஓட்டுகள் பிரிஞ்சு வேற எங்கேயா போகுதா இல்ல மக்கள் ஓட்டு போடலையா, இதை பத்தி எனக்கு தெரியாது. ஓகேவா? ஆனா ஓட்டுகள் அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி வாரத்தை கம்பேர் பண்ணும்போது நம்ம காமு மாமாவுக்கு கொஞ்சம் கம்மியா வந்திருக்கிறதா தான் சொல்றாங்க.
அந்த வகையில காமு சபரி ரெண்டு பேருமே ஒரே லெவல்ல இருக்கிறதா தான் சொல்லியிருக்காங்க. பட் இப்போதைக்கு நம்ம சபரி இரண்டாவது இடத்துல வச்சிருக்கலாம், மூணாவது இடத்துல காமு மாமா வச்சிருக்கலாம். பட் சபரி கிட்ட எனக்கு ஒரு கொஸ்டின் இருக்கு, சபரி ஃபேன்ஸ் கிட்ட எனக்கு ஒரு கொஸ்டின் இருக்கு. சபரியை பொறுத்தவரைக்கும் எனக்கு தெரிஞ்சு கடந்த மூணு வாரங்களோ நாலு வாரங்களோ நாமினேஷன்லேயே வரல. எனக்கு தெரிஞ்சு மூணு வாரங்கள் நினைக்கிறேன். ஒரு மூணு வாரங்களா சபரி நாமினேஷன்லேயே வரல. அப்படி இருக்கும்போது எப்படி இவருக்கு இவ்வளவு ஓட்டுகள்? சபரி உண்மையாவே இந்த வீட்டுக்கு அவ்வளவு கண்டென்ட் கொடுக்காரா? சபரி அப்படி எத்தனை ப்ரோமோல இந்த வீட்டுக்குள்ள வந்திருப்பார்? சபரி அப்படி இந்த வீட்டுக்குள்ள எத்தனை டாஸ்க்ல பிரிச்சு மேஞ்சார்? சபரி இந்த வீட்டுக்குள்ள அப்படி எத்தனை சண்டை போட்டார்? சபரி இந்த வீட்டுக்குள்ள அப்படி எத்தனை கண்டென்ட் கொடுத்தாரு? எனக்கு சுத்தமா புரியல. ஆனா சபரிக்கு ஓட்டுகள் வருது. எப்படி சபரிக்கு ஓட்டுகள் மட்டும் வருது, ஆனா சபரி கிட்ட இருந்து கண்டென்ட் வரல. சோ இங்கதான் எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு மேபி இதுக்கு முன்னாடியே ஒரு ஒரு செட் ஆஃப் ஃபேன்ஸ் வச்சிருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். அந்த ஓட்டுகள் இன்னும் அப்படியே வந்துகிட்டே இருக்குன்னு தோணுது. ஏன்னா அவர் வீட்டுக்குள்ள பெருசா பெர்ஃபார்ம் பண்ணல. அவருக்கோட பெர்ஃபார்மன்ஸை பார்த்து ஓட்டுகள் போடணும்னா எனக்கு தெரிஞ்சு அவர்லாம் இந்த ஓட்டு லிஸ்ட்ல நாலாவது இடத்துல அஞ்சாவது இடத்துல தான் இருக்கணும். அந்த அளவுக்கு அவருக்கான பெர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது ரொம்பவே கம்மியா தான் இருக்கு. பட் ஓட்டுகள் அப்படிங்கிறது தாறுமாறா வந்துட்டு இருக்கு. ஸோ ஓட்டுகள் அப்படிங்கிறது தாறுமாறா வந்துட்டு இருக்கு. அது என்ன கணக்குன்னு எனக்கே சுத்தமா தெரியல. பட் ஒன்னு சொல்றதுக்கு ப்ரோ, எனக்கு தெரிஞ்சு போக போக தான் தெரியும். இப்படியே ஓட்டுகள் வாங்கிட்டு இருக்காரா இல்ல வந்து டவுன்ஃபால பாக்குறாரா அப்படிங்கிற விஷயத்தை நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதுல அன்அபிஷியல பார்த்தீங்கன்னா மூணாவது இடத்துல நம்ம காமு மாமா இருக்காப்ல, இரண்டாவது இடத்துல இருக்க சபரி அவர்கள் ஒரு முப்பத்தி ஆறாயிரம் ஓட்டுகள் எடுத்து வச்சிருக்காங்க. மூணாவது இடத்துல இருக்க நம்ம காமு மாமா ஒரு முப்பத்தி ரெண்டாயிரம் ஓட்டுகள் எடுத்து வச்சிருக்காப்ல. காமு மாமா பொறுத்த வரைக்கும் அந்த நபரை விட்டு தள்ளி வந்தா அவருக்கான வாழ்க்கை நல்லா இருக்கும். பேபி பேபி பேபின்னு அந்த பேபி பின்னாடி இவர் போனார்னா இவரோட வாழ்க்கை அப்படிங்கிறது பீன்னு போயிடும். அதுதான் உண்மை, ஓகேவா? ஸோ அந்த வகையில அவர் கொஞ்சம் உஷாரா இருக்கணும். இல்லாட்டா எனக்கு தெரிஞ்ச ஒரு வாழ்க்கை கஷ்டம் தான். உண்மையா சொல்றேன் ப்ரோ. ஏன்னா அவருக்கான ஓட்டுகள் அப்படிங்கிறது டவுன் ஆயிட்டே வருது. இப்படியே போனா அவர் டாப் ஃபைவ் கூட வரமாட்டாரு, ரொம்ப ஈஸியா வெளியே தூக்கி போட்டுருவாங்க. ஆல்ரெடி சேனல் வந்து சரியான கோவத்துல இருக்காங்க, ஓகேவா? ஆல்ரெடி சேனலை பொறுத்தவரைக்கும் எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் ஒரு அன்ஃபேர் எவிக்ஷன் பண்ணுவாங்க, ஒரு ஃபேர் எவிக்ஷன் பண்ணுவாங்க. ஏன்னா டபுள் எவிக்ஷன் வந்தாலே இந்த மாதிரி தான் ஒரு கேமை போடுவாங்க. அது மட்டும் இல்லாம இந்த பிக் பாஸ்க்கான டிஆர்பி அப்படிங்கிறதே கொஞ்சம் டவுன்ல தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது போன வாரம் நீங்க ஒண்ணு கிளப்பி விட்டீங்களா, சும்மா நச்சு ஏதோ ஒரு தற்கொலை கும்பல் கிளப்பி விட்டுச்சா, டிஆர்பி எவிக்ஷன் டிஆர்பி எவிக்ஷன் ஒரு பெரிய தலைக்கட்டை தூக்க போறாங்க, விஜய் பார்வதி தூக்க போறாங்கன்னு சொல்லிட்டு நான் இப்போ சொல்றேன், இந்த வாரம் டபுள் எவிக்ஷன் அப்படிங்கறத கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்கன்னா நீங்க எதிர்பார்க்காத ஒரு ஆள் கண்டிப்பா அந்த வீட்டை விட்டு வெளியே போவாங்க. நீங்க எதிர்பார்க்கிற ஒரு ஆள் போவாங்க, ஓட்டுகளே இல்லாத ஒரு நபர் கண்டிப்பா வெளியே போவாங்க. ஆனா நம்ம எதிர்பார்க்காத ஒரு ஆள் ஓட்டுகளை வச்சுட்டு இந்த வீட்டுல சுத்திட்டு இருப்பாங்க தெரியுமா, அந்த நபரை அந்த வீட்டை விட்டு வெளியே தூக்கி போட்டுருவாங்க. அதுதான் டிஆர்பிக்கான எவிக்ஷன், அதுதான் அன்ஃபேர் எவிக்ஷன். அது எல்லா சீசன்லயுமே இந்த மாதிரி டைம்ல நடக்கும். ஏன்னா இந்த மாதிரி டைம்ல இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணும்போது டப்புன்னு ஒரு பீக் கொடுக்கும். டப்புன்னு இந்த ஷோ வந்து மக்கள் வெறுத்து பார்க்க ஆரம்பிப்பாங்க. அந்த விஷயத்துக்காண்டி கண்டிப்பா பண்ணுவாங்க. வேணா வெயிட் பண்ணி பாருங்க. அதுல மூணாவது இடத்துல நம்ம காமு மாமா இருக்காப்ல, நாலாவது இடத்துல சாண்ட்ரா இருக்காங்க. Sandra plan success bro, plan success. என்ன பொறுத்தவரைக்கும் சாண்ட்ராக்கான பிளான் சக்சஸ். அது மட்டும் இல்லாம சாண்ட்ரா வந்து பிஆர் டீம் இல்ல பிஆர் டீம் இல்லன்னு சொல்லி ஒரு உருட்டை போட்டுட்டு இருக்காங்க. பயங்கரமா ஆக்டிவேட் ஆயிருக்காங்க கைஸ். நேத்துல இருந்து பாத்தீங்கன்னா சாண்ட்ராக்கு அப்படி ஒரு முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. கலர் கலரான முட்டுகள் வந்துட்டு இருக்கு. ஸோ சாண்ட்ராக்கான பிஆர்டி முழிச்சுக்கிட்டாங்க அப்படிங்கிறது உண்மை. கொடுத்த காசுக்கு உழைக்கணும்ல காய்ஸ், அதனால உழைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ பிரச்சனை அவர்கள் வெளியே போன பிறகு அவர் சும்மா இருப்பாரா? அவரும் கண்டிப்பா எங்கேயாச்சும் உசுப்பேத்தி விட்டு அவரும் ஒரு சில வேலைகளை பார்த்துருப்பாப்ல. கண்டிப்பா சொல்றேன் ப்ரோ, ஒரு டாப் செவனுக்குள்ளாச்சும் கொண்டு வர ட்ரை பண்ணுவாங்க ப்ரோ. கண்டிப்பா டாப் செவன் டாப் எயிட்டுக்குள்ளாச்சும் கொண்டு வர ட்ரை பண்ணுவாங்க. அதுக்கான வேலைகள் கொஞ்சம் பின்னாடி நடந்துட்டு தான் இருக்கு, நம்மளால பார்க்க முடியுது. அந்த வகையில் அன்அபிஷியல பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா அவர்கள் நாலாவது இடத்த பிடிச்சிருக்காங்க, ஒரு இருபத்தி ஒன்பதாயிரம் ஓட்டுகள். பட் போக போக பார்க்கணும் ப்ரோ. ஏன்னா இப்போதைக்கு ஓட்டுகள் வாங்குற மாதிரி தெரியும், போக போக ஓட்டுகள் ஏறவே ஏறாது, அங்கேயே உட்காந்துரும். அந்த வகையில் இப்போதைக்கு இருபத்தி ஒன்பதாயிரம் ஓட்டுகள், போக போக பார்க்கலாம். நாளைக்கு நாளைக்கு கண்டிப்பா டிஃபரன்ஸ் தெரியும் நான் நினைக்கிறேன். இதுல அஞ்சாவது இடத்துல Viyana அவர்கள் இருக்காங்க, வெறும் பதிமூவாயிரம் ஓட்டுகள். வியானாலாம் இருக்கிறதுல மிகப்பெரிய டம்மி ப்ரோ, சத்தியமா சொல்றேன், மிகப்பெரிய டம்மி. அது இந்த வீட்டுக்குள்ள எதுக்கு இருக்கு, ஏன் இருக்கு, எதுவுமே தெரியல. அது பிக் பாஸ் டீமுக்கும் தெரியல, மக்களுக்கும் தெரியல. முன்னாடியாச்சும் ஒரு முட்டு கொடுத்தாங்க ப்ரோ. வியானானா பாயிண்டா பேசுவா, Viyana அதிகமா பேச மாட்டா, ஆனா பேசுனா சம பாயிண்டா பேசுவா, அவ பாயிண்ட்டுக்கு யாரும் திருப்பி பேச முடியாதுன்னு சொல்லிட்டு முன்னாடியாச்சும் ஒரு சில கருத்துக்களை வச்சு முட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா எப்போ இவ வந்து காதல் கண்டென்ட் பண்றேன், எஃப்ஜே கூட போறேன்னு சொல்லிட்டு போனாலோ அதுக்கப்புறமே அவங்க எல்லாம் கழட்டி விட்டாங்க. அதுக்கப்புறமே ஒரு மாதிரி கழட்டி விட்டுட்டு இதுக்கப்புறம் உனக்கு முட்டு கொடுக்க முடியாது, நீ வீட்டுக்குள்ள கன்றாவியான வேலையை பார்த்துட்டு இருக்க, உனக்கெல்லாம் முட்டு கிடையாதுமான்னு சொல்லிட்டு அப்பவே கழட்டி விட்டாங்க. ஸோ வியானாக்கான ஓட்டுகள் அப்படிங்கிறது சுத்தமா இல்லை. பட் பல லட்சங்களை செலவு பண்ணாங்க. பட் அந்த பல லட்சங்கள் அவங்கள ஒரு பத்து வாரங்கள் தான் காப்பாத்தி வச்சிருந்திருக்கு. ஸோ என்னோட கெஸ் படி பார்க்க போனா Viyana அவர்களை தூக்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. என்ன ப்ரோ சொல்ற, வியானாவை தூக்க போறாங்களான்னு கேட்டீங்கன்னா எஸ், Viyana அவர்களை இந்த வீட்டை விட்டு தூக்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. ஏன் அப்படிங்கிறத நான் கடைசியில் சொல்றேன். ஸோ அஞ்சாவது இடத்துல Viyana இருக்காங்க, ஆறாவது இடத்துல எஃப்ஜே இருக்காப்ல, அவர் ஒரு பதிமூவாயிரம் ஓட்டுகள். ஏழாவது இடத்துல நம்ம ரம்யா இருக்காங்க, ஒரு பத்தாயிரம் ஓட்டுகள். அப்ப நீங்க யோசிக்கலாம், அப்ப ரம்யா தானே ப்ரோ இந்த வீட்டை விட்டு வெளியே போனோம், ஏன் ரம்யா போக மாட்டாங்கன்னு சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா ரம்யாவை எனக்கு தெரிஞ்சு தூக்க மாட்டாங்க ப்ரோ. ரம்யாவை ஃபேமிலி ரவுண்ட் வரத்துக்கு வச்சிருப்பாங்க. ஏன்னா ஃபேமிலி ரவுண்ட்ல ரம்யா உள்ள இருந்தாங்கன்னா அது ஒரு எமோஷன் சீன் கிரியேட் ஆகும். கண்டிப்பா அன்னைக்கான ஷோ வந்து கொஞ்சம் டிஆர்பி பிச்சுட்டு போவோம். ஸோ அதனால எனக்கு தெரிஞ்சு ரம்யாவை காப்பாத்துறதுக்கு வியானாவை தூக்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா Viyana, ரம்யா, எஃப்ஜே இவங்கெல்லாம் ஒரே ஓட்டில் தான் இருக்காங்க. பட் எனக்கு தெரிஞ்சு எஃப்ஜே தூக்க மாட்டாங்க. எஃப்ஜே தூக்குறதுக்கான வாய்ப்பு கம்மி. எஃப்ஜே கண்டிப்பா ஃபேமிலி ரவுண்ட் வரதுக்கு இந்த வீட்டுக்குள்ள இருப்பான், வேணா வெயிட் பண்ணி பாருங்க. அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு பலிக்கடா வந்து Viyana தான் நான் நினைக்கிறேன். அப்போ கேட்கலாம் நீங்க, டபுள் எவிக்ஷன் வச்சா அப்போ வேற யாரை அப்புறம் தூக்குவாங்கன்னு சொல்லிட்டு அதான் சொன்னேன்ல, ஒன்று ஓட்டுக்கள் இல்லாத ஆட்கள், இன்னொன்று ஓட்டுக்கள் இருக்கிற ஆட்கள். அதுல மேபி எனக்கு தெரிஞ்சு காமு மாமா இல்லாட்டினா சாண்ட்ரா, இந்த ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் தூக்க வாய்ப்பு இருக்கு. ஆனால் சாண்ட்ரா தூக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு எனக்கான ஒரு மனசு சொல்லிட்டு இருக்கு. ஏன்னு உங்களுக்கே தெரியும், ஃபேமிலி ரவுண்டுக்கு வெயிட் பண்றாங்க. அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு காமு மாமாவை பலி கொடுத்துருவாங்கன்னு தோணுது ப்ரோ. ஏதோ என்னோட உள் மனசு சொல்லிட்டே இருக்கு காமு மாமா பலி கொடுக்க போறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அண்ட் யார் ரெண்டு பேர் வெளியே போனா கரெக்டா இருக்கும். நாளைக்கு ஒருவேளை மிட் வீக் எவிக்ஷன் இருந்துச்சுன்னா வியானாக்கு பாய் பாய் தான். மேபி இன்னைக்கு நைட்டுக்குள்ள நமக்கு அப்டேட் கிடைக்கும். ஓகேவா, இன்னைக்கு நைட்டு கிடைக்கும். அப்படி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கண்டிப்பா நைட்டு லைவ்ல அப்டேட் பண்றேன். இல்லைன்னா நம்ம ஒன்றும் சொல்றதுக்கு இல்ல. சரி ஓகே, இதை பத்தி உங்களுக்கான கருத்து என்ன? இந்த ஏழு பேர்ல யார் ரெண்டு பேர் வெளியே போனா கரெக்டா இருக்கும்னு சொல்லி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அண்ட் யாருக்கு ஓட்டு போட்டுட்டு இருக்கீங்க, ஓட்டுகள் அப்படிங்கிறது கரெக்டா வரலையா, யாருக்கு ஓட்டு போட்டுருக்கீங்கன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க.